சத்குரு ஈசா மையம் இதை பற்றித்தான் விடியற்காலை ஒருவர் உரை நிகழ்த்தினார். கர்மா என்பதை வைத்துத்தான் அதில் 3 பிரிவுகள் இருக்கிறது. தற்பொழுது நடக்கக்கூடிய கர்மா, ஏற்கனவே முற்பிறவியில் செய்த கர்மா, இனி வரப்போகும் காலத்தில் ஒன்று பிறவி இருந்தால் அதில் நடக்கக்கூடிய கர்மா என்பதை பற்றித்தான் அவர் தொடங்கினார் அவருடைய உரையை. அதெல்லாம் ஒரு புறம் இருக்கட்டும். சத்குரு ஈசா மையம் யோகாம் என்றெல்லாம் அவருக்கென்றே ஒரு உறுப்பினர்கள் இருக்கிறார்கள், பின்பற்றுபவர்கள் இருக்கிறார்கள். சத்குரு சில நாடுகளுக்கு மோட்டார் சைக்கிள் மூலம் பயணம் செய்தார். அவருக்கென்றே தனியாக ஒரு மக்கள் கூட்டமே இருக்கிறது. ஆதி சிவன் என்ற ஒரு சிலையை உருவாக்கி இதுதான் சிவன் என்று கட்டமைத்துள்ளார். அவர் மேலே அவர் வழித்தடங்களை, அதாவது யானை வழித்தடங்களை இவர் ஆக்கிரமித்து அந்த இடத்தை எல்லாம் கைப்பற்றி கொண்டார் என்றெல்லாம் நெகட்டிவாக பேசுபவர்களும் இருக்கிறார்கள். அதெல்லாம் விட்டுவிடுவோம். இந்த உலகத்தில் பிரபஞ்சத்தில் என்று நமக்கு தெரிந்தது பூமி தான். மற்ற சூரியனோ அல்லது சந்திரனோ அல்லது கிரகங்களோ அதெல்லாம் விட்டுவிடலாம். பூமி அதுதான். நாம் பூமியிலே வாழ்கிறோம். கடல் இங்கே தான் இருக்கிறது, நதிகள் இங்கே தான் இருக்கிறது, மலைகள் இங்கே தான் இருக்கிறது, மக்களும் எல்லா உயிரினங்களும் இங்கே தான் வாழ்கின்றன, பிறக்கின்றன, மடிகின்றன. சரி, இந்த உலகத்திலே எத்தனையோ பில்லியன், 5 பில்லியன் மக்கள் இருப்பதாக சொல்வார்கள். அது கூடவும் செய்யும், குறையவும் செய்யும். இந்த பூமியிலே, இந்த உலகத்திலே எந்த மதத்தை பின்பற்றுபவர்கள் அதிகம் என்றால் கிறிஸ்டியானிட்டி, கிறிஸ்துவ மதம். அதற்கு என்ன காரணம்?
எதற்காக அவரை சார்ந்தவர்கள் அதிகமாக இருக்கிறார்கள் என்றால், இயேசு உயிர்ப்பித்தார், இறந்தவர் உயிர்ப்பித்தார். சிலுவையில் அறைந்து இறந்து போனதுக்கு பிறகு குட் ஃப்ரைடே என்று சொல்வார்களே, அப்பொழுது அவர் உயிர்ப்பித்தார் என்பது அது ஒரு நம்பிக்கை. நீங்கள் எதை வேண்டுமானாலும் சாப்பிடலாம், எந்த பாவத்தை செய்தாலும் உங்களுக்கு மன்னிப்பு கிடைக்கும். இதையெல்லாம் மக்கள் நம்பி ஏற்றுக்கொண்டார்கள். அதனால்தான் உலகளவில் கிறிஸ்டியானிட்டி, கிறிஸ்துவ மதம் முதல் இடத்தில் இருக்கிறது. மது அருந்தலாம், மாமிசம் சாப்பிடலாம். இப்படி பல கொள்கைகள் அதில் இருக்கிறது. அதை நான் விமர்சிக்கப் போவதில்லை. இரண்டாவதாக இருக்கக்கூடிய ஒரு மதம் இஸ்லாமிய மதம். 4 முறை ஒரு பெண்ணை மணந்து கொள்ளலாம், தலாக் செய்யலாம், இறைவன் இருக்கிறார் என்பதை நம்புகிறது. மாமிசம் சாப்பிடலாம், ஆனால் பிராஸ்டிடியூஷன் கூடாது. மது பற்றி, அதை பற்றி அதிகமாக அவர் மது அருந்துவதில்லை. இது பிராஸ்டிடியூஷன் அதையும் அவர்கள் எதிர்க்கிறார்கள். இரண்டாம் இடத்தில் இந்த இஸ்லாமிய மதம் இருக்கிறது. மூன்றாவதாக இருக்கக்கூடியது இந்து மதம். இந்து மதம் என்றாலே இந்தியா. வேதங்கள், உபநிடதங்கள், பகவத்கீதை இவைகளை அடிப்படையாக கொண்டு இதற்கு தோற்றமும் கிடையாது, அழிவும் கிடையாது. இந்த கொள்கைகளை எல்லோரும் பரப்பியது ஏற்றுக்கொண்டார்கள். இவர்கள் மூன்றாம் இடத்தில் உலகத்திலே மக்கள் தொகையில் இருக்கிறார்கள். எல்லாமே மக்கள் தொகையை வைத்துத்தான். இங்கே நீங்கள் மது அருந்தலாம், பிறன் மனையிடம் நீங்கள் போகலாம், கள் குடிக்கலாம், மாமிசம் சாப்பிடலாம், எதை வேண்டுமானாலும் நீங்கள் கொன்று சாப்பிடலாம். கடவுள் இருக்கிறார், 3 கடவுள் இருக்கிறார்கள், மற்ற தெய்வங்கள் எல்லாம் இருக்கிறது. 2 மதமுமே இறைவன் இருப்பதை நம்புகிறார்கள். அதனால்தான் இந்து மதம் மூன்றாம் இடத்தில் இருக்கிறது. நாலாவது இடத்தில் இருப்பது புத்த மதம். ஐந்தாம் இடத்தில் இருப்பது சமண மதம். சுத்தமாக அது மறைந்தே விட்டது, அழிந்து விட்டது. நான்காம் இடத்தில் இருக்கக்கூடிய புத்த மதம் உலகத்தில் 10 நாடுகளில் இருக்கிறது. அதனுடைய கொள்கைகள் வெரி சிம்பிள்.
கடவுள் இல்லை, மது குடிக்காதே, மாமிசம் சாப்பிடாதே, பொய் சொல்லாதே, தியானம் என்பதை செய், உன்னையே உணரு என்பதைத்தான். மற்ற மதங்கள் உலகத்திலே அதிக எண்ணிக்கையில் இருப்பதற்கு காரணம் எல்லோருக்கும் அது ஏற்றுக்கொள்ளக்கூடியதாக இருப்பதால் அல்லது இருக்கின்றபடியால் அந்த மதங்கள் எண்ணிக்கை அதிகமாக இருப்பதால் முதல் இடத்தில் இருப்பதாக எல்லோரும் சொல்கிறார்கள். ஒவ்வொரு மதத்திற்கும் ப்ளஸ்ஸும் இருக்கும், மைனஸும் இருக்கும். விமர்சிப்பவர்கள் இருப்பார்கள், ஏற்றுக்கொண்டவர்களும் இருப்பார்கள். இதெல்லாம் இருக்கிறது, இப்படி எப்படி இருக்கிறது என்பதை தெரிவிப்பதற்காகத்தான் இந்த பதிவே. என்னை பொறுத்தவரையில் பௌத்தம், சமணம் அதை நான் ஏற்றுக்கொண்டபடியால் அதை தூக்கி பிடிப்பேன். எப்பொழுதுமே அந்த கருத்துக்களையே சொல்வேன். திருக்குறள் உலகத் திருமறை என்று சொன்னாலும் உலகத்தில் பல மொழியில் மொழி மாற்றம் செய்யப்பட்டது. எப்படி பைபிள் இருக்கிறதோ, குரான் இருக்கிறதோ, அதுபோல தமிழிலே திருக்குறளும் பல மொழிகளில் அவர்கள் மொழி மாற்றம் செய்து உள்ளார்கள். இதெல்லாம் நாம் கேட்பது, அறிந்து கொண்டது. அதுவே இந்த காலை பதிவு.